பாவூர்சத்திரத்தில் உள்ள முப்புடாதி அம்மன் கோவிலில் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முப்புடாதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற சுமங்கலி பூஜையில் பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். ஆடி மாத வெள்ளிக்கிழமை என்பது அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருந்து தங்களுடைய கணவர் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இல்லத்தில் செல்வம் செழிக்கவும் லட்சுமி விரதத்தை கடைபிடிக்கின்றனர். இதன்படி பாவூர்சத்திரத்தில் உள்ள முப்புடாதி அம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி வெள்ளி அன்று வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மாலையில் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இதில் பெண்கள் அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, மஞ்சள் கயிறு, பழம், தேங்காய், வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து சிறப்பு பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர். இதில் பாவூர்சத்திரம் பகுதியில் உள்ள ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். முடிவில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை ஸ்ரீ முப்புடாதி அம்மன் கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.